Hello viewers, nee Naan Kadhal next week new promo. Anu வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க. அக்கா உனக்கும் குட்டி பாக்ஸ்க்கு என்னதாக்கா பிரச்சனைன்னு வாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லையே அக்கா, இங்கே பாருக்கா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும்க்கான்றாங்க. இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மட்டும் சொல்லாத, நீ பண்ணுறது உனக்கே கொஞ்சமாச்சும் நியாயமாக இருக்காக்கா, கொஞ்சமாச்சும் வந்து குட்டி பாஸோடைய மனசை புரிஞ்சுக்கா, அன்னைக்கு நைட்டு அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணாரு தெரியுமான்றாங்க. அக்கா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்க்கா, யாரோ பண்ணுற சதியால தான் வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து நடக்குது. ஆனால் அதனால வந்து நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால தான் இப்படிலாம் நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கா, அப்படி எதுவும் இல்லைக்கான்றாங்க. இல்லை அனு, என்னால தான் அவருடைய உயிருக்கு இது மாதிரி பிரச்சனை வருது அபி, அது உனக்கு தெரியாதுன்னு அனு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அபி இருந்துட்டு சரி உன்னால எந்த பிரச்சனையும் வரல, உன் உயிரால எந்த பிரச்சனையும் வந்து ஆகாஷ்க்கு இல்லைன்னு நீ தெரிஞ்சுட்டா நீ ஆகாஷ் கூட வாழவே ஒன்று சேர்ந்துன்றாங்க. கண்டிப்பான்றாங்க. சரி அது எல்லாமே வந்து நான் சரி பண்றேன், அவங்க மேல வந்து எந்த தப்பும் இல்லை, அவங்களால வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றதை நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்றாங்க. அதெல்லாம் நிரூபிக்கிறேன், நீ ஆகாஷ் கூட வாழணுன்றதுக்காக நான் என்ன வேணும்னாலே பண்ணுவேன், ஆனா இதுக்கு பின்னாடி யாரோ இருந்து உங்க ரெண்டு பேர் பிரிக்கணும்னு பிளான் பண்றாங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்க்கா, கவலைப்படாத, எப்படியாச்சும் உங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்று சேர்த்துறேன்ட்டு அங்கேருந்து அபி சொல்லிட்டு போறாங்க. அபி வந்து அவங்களுடைய அக்காவையும் ஆகாஷையும் ஒன்று சேர்த்துறதுக்காக என்னெல்லாம் பிளான் பண்ண போறாங்க, என்னதான் வந்து ஐடியா வச்சிருக்க போறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.